வணக்கம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இந்த நிதியாண்டுக்கான மானிய கோரிக்கையில் பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. இந்த தகவலை நான் உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதற்கான டைம் கிடைக்கல, இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அதற்கான வீடியோ பதிவு தான் இந்த தகவல். இங்கே பாருங்கள், முதல் அறிவிப்பை பாருங்கள். பதிவுத்துறையில் வழங்கப்படும் வில்லங்க சான்றிதழ், அதாவது ஈசி இருக்குல்ல, அந்த வில்லங்க சான்றிதழ் போன்று ஒரு புல எண்ணின் குறிப்பிட்ட காலத்தில் இணைய வழியில் நடந்த பட்டா மாற்ற விவரங்களை அறிக்கையாக பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, 2016ஆம் ஆண்டு முதல் குறிப்பிட்ட கால வரையறைக்குள் ரயத்து நிலங்கள் தொடர்பாக நில ஆவணங்களில் மேற்கொள்ளப்பட்ட பட்டா மாற்றங்களின் விவரங்களை பொதுமக்களுக்கு இணையம் வழியே வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, நவீன நில அளவை கருவிகளை பயன்படுத்தி பராமரிப்பு நில அளவை செய்து பொதுமக்களுக்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்களுக்கு பட்டா வழங்குவதற்கான முன்னோடி திட்டம் ராணிப்பேட்டை, பெரம்பலூர், விருதுநகர், நாமக்கல் மாவட்டங்களில் 2024 to 25 நிதியாண்டில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே பாருங்க, புல எல்லைகளை விரைவாகவும் துல்லியமாகவும் அளவை செய்து புவி அமைவிட புள்ளிகளுடன் ஜியோ கோஆர்டினேட்ஸுடன் கூடிய புலப்படத்துடன் நில உரிமைதாரர்களுக்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பத்திரப்பதிவின் போது சொத்து விவரங்களை சரிபார்க்க ஏதுவாக புலப்பட தரவுகள் பதிவுத்துறைக்கு பகிரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் பதிவுத்துறை அலுவலர்கள் நிலத்தின் எல்லைகளின் அளவுகளை நில ஆவண வரைபடத்துடன் ஒப்பிட்டு சரிபார்த்த பின்னர் பத்திரப்பதிவுகளை மேற்கொள்ள இயலும். மேலும் பத்திரங்களில் சொத்து விவரங்களை தெளிவாக குறிப்பிட இயலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டா மாற்றம் மற்றும் புல எல்லைகளை அளவீடு செய்தல் போன்ற சேவைகளை கண்காணித்து அவற்றின் தரத்தினை பேணும் பொருட்டு தர கட்டுப்பாடு மற்றும் கண்காணிப்பு மையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இணையவழி சேவைகளின் புள்ளி விவரங்களை கண்காணிக்கும் வகையில் டேஷ்போர்டு உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்களுக்கு இணையவழி சேவைகள் விரைவாகவும் செம்மையாகவும் வழங்கப்படுவது உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 மாவட்டத்தில் உள்ள 3589 குடும்பங்களுக்கு மனைப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட் எல்லாம் கீழே கொடுத்துருக்காங்க, பார்த்து.